சுக்கிர தசைனா பணம் கொட்டும், சனி தசைனா கஷ்டப்படுத்தணும். சனி தசையில் கோடீஸ்வரர் ஆனவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? சுக்கிர தசையில் எல்லாத்தையும் இழந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க? ஜென்ரலாக நிறைய விஷயத்த நம்ம வந்து பார்க்கவே கூடாது. நம்மளுடைய ஆரோஸ்கோப்புக்கு சுக்கிரன், நம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து சுபரா சுபரா. தசையை நடத்தக்கூடிய நட்சத்திராதிபதிக்கு சுக்கிரன் எப்படிங்கிறாரு, இதெல்லாம் பார்க்கணும். சில பேருக்கு ராகு தசை நல்லா பீக்கில் கொடுக்கும், சில பேருக்கு கேது தசை கொடுக்கும், சில பேருக்கு சனி தசை கொடுக்கும். ஜென்ரலாக நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்க கூடாது. என்ன எடுத்துக்க கூடாதுன்னா, சுக்கிரன்னா கொட்டி கொடுப்பார், ராகுன்னா கெடுப்பார், கேதுன்னா ஞானத்தை கூட, இப்படி எடுத்துக்கூடாது. கிடையாது. கேது திசையில் வழி மாறி திசை மாறி போனவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ராகு திசையில் ஜெயிச்சவங்க இருக்காங்க, கேது திசையில் ஜெயிச்சவங்க இருக்காங்க, ராகு திசையில் வழி மாறி போனவங்க இருக்காங்க, சனி திசையில் தோத்தவங்க இருக்காங்க, அதே சனி திசையில் ஜெயிச்சவங்க இருக்காங்க. சனி தசையோ சுக்கிர தசையோ புதன் தசையோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த தசாநாதன் நல்லதை பண்ண போறாரா அப்படின்னா அந்த தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவர் முதல்ல நல்லா இருக்காரான்னு பாருங்க, ரெண்டாவது உயிர் கொடுத்தவர் நல்லா இருக்காரான்னு பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் இந்த ஜாதகம் நிச்சயமாக அந்த தசா காலங்களில் நல்லா வேலை செய்ய நல்லா இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் PMK Sampath Subramani. இன்று நாம் பார்க்கக்கூடியது ஜோதிட ரீதியான ஒரு தகவல். ஜோதிடத்தில் நாம் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பேசிக்காக தெரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்னா, சுக்கிர தசைனா பணம் கொட்டும், சனி தசைனா கஷ்டப்படுத்தணும். சனி தசையில் கோடீஸ்வரர் ஆனவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, சுக்கிர தசையில் எல்லாத்தையும் இழந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஜென்ரலாக நிறைய விஷயத்த நம்ம வந்து பார்க்கவே கூடாது. நம்மளுடைய ஆரோஸ்கோப்புக்கு சுக்கிரன், நம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து சுபரா சுபரா. தசையை நடத்தக்கூடிய நட்சத்திராதிபதிக்கு சுக்கிரன் எப்படிங்கிறாரு, இதெல்லாம் பார்க்கணும். இப்போ பூச நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறகுறாரு, அவருக்கு சுக்கிரதசன் பூர நட்சத்திரத்துல வந்து நடக்கும் இல்லையா? அப்போ அந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நடக்கக்கூடிய சுக்கிரன் அவர் தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க, 6-11க்குரிய தசை நடக்குது. நல்லா கேட்டுங்க. தனுசு லக்னம் கடக ராசியில் ஒருத்தர் பிறகுறாரு, ஒரு உதாரணம் சொல்றேன். அவர் பூச நட்சத்திரம். இப்போ அவருக்கு வந்து என்ன நடக்குது அப்படின்னா சுக்கிர தசை நடக்குது. தசை எங்கிருந்து நடக்கும்? சிம்மத்துல பூர நட்சத்திரத்துல இருந்து நடக்கும். லக்னத்துக்கு 6-11க்குரியவன். கரெக்டா? கன்ஃபார்ம் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? ஏன்னா வயசு என்ன ஆயிடுச்சு? பூச நட்சத்திரம் ஆயில்யம் மகம் போய் என்ன ஆயிடுச்சு? பூரம் வந்துருச்சு. யாருக்கு கல்யாணம் நடக்கும்? அவருக்கா? கல்யாணம் நடக்கிற அளவுக்கு வயசு பசங்க இருக்கும் அவருக்கு.
ஒரு ஜாதகத்தை வச்சு உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம், கல்யாணம் நடக்கும் சொல்லலாம். ஜாதகருக்கு அல்ல, ஜாதகரே பூச நட்சத்திரம், பூசம் போய் ஆயில்யம் போய் மகம் போய் பூரம் வந்துச்சு. பூசம் ஒரு 19 வருஷம், 19னா இருப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். நம்ம ஜென்ரலாக எடுத்தோமோ 19 வருஷம், இது ஒரு 17 வருஷம், கேது ஒரு 7 வருஷம், சுக்கிரன் ஒரு 20 வருஷம், தோராயமாக ஒரு 50 வருஷம் வயசு, 20 வயசு பையன் இருக்கான், கல்யாணம் ஆக போகுது சொல்லலாம். ஏன்? அது கால புருஷனுக்கு 2 7 கூடையவனா வேலை செய்யும், லக்னத்துக்கு 6 11 வேலை செய்யும். சுக்கிரன் அமைந்த இடத்தை லக்னமா போட்டா அது சில விஷயங்களை சொல்லும். சுக்கிரனுக்கு உயிர் கொடுத்த கிரகமும் லக்னத்துக்கு எந்த ஆதிபத்தியம் பெறுகிறதுன்னு பார்க்கணும். இந்த மாதிரி தசாபுத்திகள் 22 விதமான தசாபுத்திகள் இருக்கு. ஜோதிடம் என்பது நீங்கள் நினைப்பது போல் சாதாரண விஷயம் அல்ல, அது மிகப்பெரிய ஒரு கடல். ஆனால் அந்த கடலையும் எப்படி எளிதாக கடப்பது என்பதை தான் நாம் புரியும்படி கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருக்கேன். அப்போ எந்த ஒரு கிரகமுமே சில பேருக்கு ராகு தசை நல்லா பீக்ல கொடுக்கும், சில பேருக்கு கேது தசை கொடுக்கும், சில பேருக்கு சனி தசை கொடுக்கும். ஜென்ரலாக நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்க கூடாது. என்ன எடுத்துக்க கூடாதுன்னா, சுக்கிரன்னா கொட்டி கொடுப்பார், ராகுன்னா கெடுப்பார், கேதுன்னா ஞானத்தை கூட இப்படி எடுத்துக்கூடாது, கிடையாது. கேது திசையில் வழி மாறி திசை மாறி போனவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ராகு திசையில ஜெயிச்சவங்க இருக்காங்க, கேது திசையில ஜெயிச்சவங்க இருக்காங்க, ராகு திசையில வழி மாறி போனவங்க இருக்காங்க, சனி திசையில தோத்தவங்க இருக்காங்க, அதே சனி திசையில ஜெயிச்சவங்க இருக்காங்க. அப்போ உங்களுடைய லக்னத்திற்கு தசையை நடத்தக்கூடிய கிரகம் நல்லா இருக்கா? அந்த லக்னத்திற்கு தசையை நடத்தக்கூடிய கிரகம் இப்போ சனி தசை நடக்குது, சனி தசை மேஷத்துல இருந்து நடக்குதுன்னு நீங்க மேஷத்துல இருந்து ஒரு சனி தசை நடக்குதுன்னா செவ்வாய் நல்லா இருக்கும். சனிக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய், சனிக்கு கேந்திர திரிகோணங்களில் இருப்பது ஒரு சிறப்பு. இல்லைன்னா அந்த செவ்வாயை குரு பார்ப்பது ஒரு சிறப்பு. இப்படி பல ஆங்கிள் நம்ம ஜோதிடத்தை பார்க்க வேண்டும். தயவு செஞ்சு ஜென்ரலாக உங்களுடைய ராசி, ஜென்ரலான உங்கள் நட்சத்திரத்துக்கு ஒரு தசை நல்லது செய்ய நினைக்காதீங்க. ஒரு தசை மாறி இன்னொரு தசை தொடங்கும் பொழுது புதிய விஷயங்கள் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். இப்போ சனி தசை முடிஞ்சு புதன் தசை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு வைங்க. அந்த சனி தசையில குரு புத்தியிலேயோ புதன் தசையில புதன் புத்தியிலேயோ ஒரு சில மாற்றங்கள் எல்லா வாழ்க்கையிலும் நடக்கும். ஒரு தசை முடிஞ்சு அடுத்த தசை தொடங்கும் போது நிறைய ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களுக்கு உட்பட்டது. அது ப்ளஸ்ஸாக இருக்கலாம், மைனஸாக இருக்கலாம். அந்த மாதிரி டைமில் சில பொறுமையாக ஒரு சில விஷயத்தை நாம் கையாளும் பொழுது ஒரு மாற்றத்தை நாம் அடைவோம். இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, ஜென்ரலான விஷயங்களை சுக்கிரதசன் கொடுப்பார் என்பதையும் சனிதசை கஷ்டப்படுத்துவார் என்பதையும் நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், மறந்துடணும். உங்களுக்கு நீங்கள் எந்த லக்னம், சுக்கிர தசை நடக்குதுன்னா உங்களுக்கு சுக்கிரன் எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம். இப்போ துலா லக்னத்துக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னா 1 8க்குரிய தசை.
அந்த தசையை நடத்தக்கூடிய சுக்கிரன் எங்கே இருக்காரு, அவருக்கு வீடு கொடுத்தவர் எங்கே இருக்காரு, உயிர் கொடுத்தவர் எங்கே இருக்காரு, இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியும். ஜென்ரலான விஷயத்தை மறந்து விடுங்கள். அதனால் சுக்கிர தசை கொட்டி கொடுக்கும், ராகு தசை வந்து கெடுக்கும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அனைத்து தசைகளிலும் தசா காலங்களிலும் வெற்றி அடைந்தவரும் உண்டு, தோல்வி அடைந்தவர்களும் உண்டு என்பதை ஆணித்தரமாக இங்கே கூறிக்கொள்கிறேன். ஜோதிட சாஸ்திரம் நிச்சயமாக ஒரு வாழ்க்கையில் ஒருத்தவங்களை மிகப்பெரிய அளவில் கொண்டு போகிறதுக்கு இறைவன் கொடுத்த ஒரு கருவி. அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் எடுத்துக்கட்டும் போக, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தசா, சனி தசையோ சுக்கிர தசையோ புதன் தசையோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த தசாநாதன் நல்லதை பண்ண போகிறாரா அப்படின்னா அந்த தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவர் முதல்ல நல்லா இருக்காரான்னு பாருங்கள். ரெண்டாவது உயிர் கொடுத்தவர் நல்லா இருக்காரான்னு பாருங்கள். அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் இந்த ஜாதகம் நிச்சயமாக அந்த தசா காலங்களில் நல்லா வேலை செய்ய நல்லா இருக்கும். வீடு கொடுத்த கிரகத்தை குரு பார்த்தாலோ இல்லை தசையை நடத்தக்கூடிய கிரகத்தை குரு பார்த்தாலோ ஒரு பெரிய யோகம் உண்டு என்பதை இந்த இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு மகர லக்னம், உங்களுக்கு ஒரு சனி தசை நடக்குதுன்னு வைங்க. அந்த சனி பகவான் என்பவர் மேஷத்தில் இருக்கார், நீச்சமாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வந்து தனுசுல இருக்கார். குரு தன் ஐந்தாம் பார்வையாக மேஷத்தில் இருக்க சனியை பார்ப்பாரா? அப்போ வந்து அந்த சனி தசை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். மீண்டும் ஒரு நல்ல தகவல், பயனுள்ள தகவலில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.